Welcome to SBM Samayal. இன்றைக்கான வீடியோவில் உருளைக்கிழங்கு சோயா வறுவல் எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
உருளைக்கிழங்கு 2 உருளைக்கிழங்க தோலை சீவிட்டு துண்டு துண்டாக வெட்டி வேக வச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி இது சோயா சுடுதண்ணியில் போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்தேன். அதை புழிஞ்சி தண்ணியை புழிஞ்சிட்டு எடுத்துக்கணும். சோயாவை அப்படியே இது இன்றைக்கி வந்து சோயா உருளைக்கிழங்கு மசாலா தான் செய்ய போகிறோம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிக்கிட்டேன். கடுகு போட்டுக்கிறேன். கொஞ்சோண்டு உளுந்த பருப்பு போட்டுக்கிறேன். சோம்பு போட்டுக்கிறேன். எல்லாம் பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். வெங்காயம் பொடி பொடியாக அரிஞ்சு வச்சா வெங்காயத்தை போட்டுக்கிறேன். ஒரு பல்லாரி வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வதக்கிக்கணும். தீயை கம்மி பண்ணி வச்சுங்க. அடுத்தது ஒரு தக்காளியை பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். தக்காளி ஒரு தக்காளியை பொடியாக வெட்டி வச்சேன், அதையும் போட்டுக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கட்டும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கணும். 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கோம். இப்போது இதை நம்ம சேர்த்துக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன்.
போட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இது மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். மிளகாத்தூள், மல்லித்தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சோண்டு சாம்பார் பொடி போட்டுக்கிறேன். இதெல்லாம் வதக்கிக்கணும் நல்லா. மசாலாலாம் நல்லா வதக்கிக்கிட்டு இதுக்கு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிறேன்.
தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டும். உப்பு தேவையான அளவு உப்பு, இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும், பச்சை கொதிக்கட்டும். இந்த செய்கிற சோயா வறுவல் வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். சோயாவை போட்டுக்கிறேன். இது உருளைக்கிழங்கு வேக துண்டு துண்டாக வெட்டி வேக வச்சு தனியாக வச்சுருந்த உருளைக்கிழங்கு, அதையும் இதில் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா அப்படி பரட்டி எல்லாம் மசாலாவெல்லாம் அதில் படுற மாரி வச்சுக்கணும். தீயை லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்க. கொஞ்சம் இன்னும் கெட்டி ஆகணும். இன்னும் கெட்டி ஆகிட்டுனா ஆஃப் பண்ணிடலாம். லோ ஃப்ளேம்லேயே வைக்க, இல்லாட்டி அடி பிடிச்சிக்கும். கடைசியாக இது மசாலா ரெடி ஆகிட்டு கடைசியாக மல்லி இலை போட்டுக்குவோம். கொஞ்சோண்டு மல்லி இலை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான்.
சுவையான soya chunks potato masala ready. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் SBM சமையல் அண்ட் கோலமுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.